நம்ம சேனலில் விளம்பரம் கொடுக்க விரும்புகிறவங்க திரையில் தெரிகிற மின்னஞ்சல் மெயில் ஐடியில் காண்டாக்ட் பண்ணுங்கள்.
மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மாவட்டத்தில் உள்ள வேலைவாய்ப்பு தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வந்துருக்கோம். அந்த வகையில் தமிழ்நாட்டில் ஒரு சில பிரபல ஜவுளி கடைகளிலிருந்து பல்வேறு பதவிகளுக்கு வேலைக்கு எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. 50,000 வரைக்கும் சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க வீடியோவை முழுமையாக பாருங்கள். இது போல் வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் நிறுவனம் ஸ்ரீ கிருஷ்ணா நகை மல்லிகை பிரைவேட் லிமிடெட். இந்த நிறுவனத்திலிருந்து பல்வேறு பதவிகளுக்காக கேட்டிருக்காங்க. பல்வேறு மாவட்டத்திற்காக வேலை இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் ஃப்ரெஷர் கேட்டிருக்காங்க. 12,000 சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. சீனியர் சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ்க்கு 3 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. 15,000 சம்பளம் கொடுக்குறாங்க. இ காமர்ஸ் ஹெட்டுக்கு அனுபவத்துக்கு தகுந்தாப்புல சம்பளம் கொடுக்குறாங்க. ப்ராடக்ட் மேனேஜர் டைமண்டுக்கு 45,000 வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. மார்க்கெட்டிங் மேனேஜருக்கு 30,000 வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. அசிஸ்டன்ட் மார்க்கெட்டிங் மேனேஜருக்கு 25,000 வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ்க்கு 14,000 முதல் 20,000 வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. பில்லிங் எக்ஸிக்யூட்டிவ் ஃப்ரெஷர் கேட்டிருக்காங்க. 12,000 சம்பளம் கொடுக்குறாங்க. இந்த எல்லா பதவிகளுக்கும் உங்களுக்கு இஎஸ்ஐ, பிஎஃப், ஹெல்த் இன்சூரன்ஸ் சலுகைகளாக கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு சில பதவிகளுக்கு உங்களுக்கு ட்ராவல் அலவன்ஸ், ரெஃபரல் போனஸும் தர மாதிரி சொல்லியிருக்காங்க. பல்வேறு மாவட்டத்தில் வேலை இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்னென்ன மாவட்டம் பார்த்தீங்கன்னா மதுரை, மேலூர், தேனி, வத்தலகுண்டு, ராஜபாளையம் இந்த இடத்துல எல்லாம் வேலை இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க 9952511915 அல்லது 7094482183 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஸ்ரீ கணபதி சில்க்ஸ் தேனியில் அமைஞ்சிருக்கு. இவங்களும் பல்வேறு பதவிகளுக்காக கேட்டிருக்காங்க. ஷோரூம் மேனேஜர் 5 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. 50,000 வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. ஃப்ளோர் மேனேஜர் குறைஞ்சபட்சம் 3 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. 40,000 வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. சேல்ஸ் மேனேஜருக்கு 5 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. 30,000 வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. பர்ச்சேஸ் இன்சார்ஜுக்கு 3 வருட அனுபவம், 30,000 வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. சூப்பர்வைசருக்கு 3 வருட அனுபவம், 25,000 வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. சேல்ஸ்மேனுக்கு 3 வருட அனுபவம், 22,000 வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. உதவி விற்பனையாளருக்கு 2 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. 18,000 வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. கஸ்டமர் கேருக்கு 1 வருட அனுபவம், 15,000 வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. இந்த பதவிகள் மட்டும் இல்லாமல் செக்ஷன் இன்சார்ஜ், விளம்பரத்துறை மற்றும் marketing, system hardware and software, cashier, HR executive, electrician, security, helper இந்த பதவிகளுக்கு வேலைக்கு இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வாரத்தில் ஒரு நாள் விடுமுறை இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இஎஸ்ஐ மற்றும் பிஎஃப் வசதி இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உணவு மற்றும் தங்குமிடம் இலவசமாக கொடுக்குறாங்க. உங்களோட வேலையை பொறுத்து உங்களுக்கு போனஸ் மற்றும் இன்சென்டிவ் இந்த சலுகைகளை கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க 3000180 அல்லது 90030000238 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த வேலைவாய்ப்பு ராம்ராஜ் காட்டனுக்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. Bundling, packing, picking, stickering, checking இந்த பதவிகளுக்கெல்லாம் வேலை கேட்டிருக்காங்க. டிஸ்பேட்ச் பிரிவுகளில் நிரந்தரமாக பணிபுரிய ஆட்கள் தேவை. படிப்பு மற்றும் படிக்காதவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. உணவு மற்றும் தங்குமிடம் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. 18லேருந்து 45 வயதுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனம் திருப்பூரில் அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க 9047153147 அல்லது 9751787147 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
யூடியூப்பில் பதிவு பண்ணாத வேலை வாய்ப்பு பார்த்திங்கன்னா நம்ம தொடர்ந்து டெய்லி நம்மளோட வாட்ஸ்அப்
மற்றும் Facebook
குரூப்பில் பதிவு பண்ணிட்டு வந்துருக்கோம். நம்ம வாட்ஸ்அப் குரூப்
மற்றும் Facebook
குரூப்பில் நீங்கள் ஒன்றே ஜாயின் பண்ணலைன்னா அதுக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க குரூப்பில் உடனே ஜாயின் பண்ணிக்கோங்க.
அடுத்தது ஆலயா காட்டன்ஸ் இந்த நிறுவனத்திற்கு வேட்டிகள் மற்றும் சட்டைகள் பேக்கிங் செய்ய ஆட்கள் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதி 10ஆம் வகுப்புலேருந்து எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. 18லேருந்து 40 வயதுக்குள்ளே இருக்கணும். உங்களோட தகுதிக்கேற்ப சம்பளம் கொடுக்குறாங்க. தங்கும் விடுதி மற்றும் உணவு நிறுவனத்திலேருந்து கொடுக்குறாங்க. இஎஸ்ஐ மற்றும் பிஎஃப் வசதியும் செய்து தரப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனம் திருப்பூரில் அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க 9865744275 அல்லது 7397788736 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது பரம்பரா தோத்தீஸ் இந்த நிறுவனத்திற்கு accounts, sales executive, customer support மற்றும் ஹெல்பர்ஸ் கேட்டிருக்காங்க. சேலம் மற்றும் பெருந்துறையில் வேலை இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. முழு நேர வேலை இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதியாக எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. உங்ககிட்ட கட்டாயமாக பைக் வேணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனம் உங்களுக்கு தங்குமிடம் நிறுவனத்திலேருந்து இலவசமாக கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களோட அனுபவத்துக்கேற்ப சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலை வாய்ப்புக்கு 9597001787 இந்த தொலைபேசி எண்ணுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வைக்க சொல்லியிருக்காங்க. அடுத்தது மெஜஸ்டிக் மகாராஜா இந்த நிறுவனத்திற்கு sales person, supervisor, designer, security officer கேட்டிருக்காங்க. நல்ல சம்பளம் கொடுக்குறாங்க. இன்சென்டிவும் போனஸும் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலை வாய்ப்புக்கு 9994263505 இந்த தொலைபேசி எண் அல்லது 9087773505 இந்த தொலைபேசி எண்ணுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வைக்க சொல்லியிருக்காங்க. அடுத்தது அதே மகாராஜா நிறுவனத்திற்கு store manager, HR, assistant store manager, computer designer கேட்டிருக்காங்க. இந்த நிறுவனம் உங்களுக்கு இஎஸ்ஐ பிஎஃப் வசதி கொடுக்குறாங்க. உணவு மற்றும் தங்குமிடம் மற்றும் போனஸ் மற்றும் இன்சென்டிவ் இந்த சலுகைகளாக நிறுவனத்திலேருந்து கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. குறைஞ்சபட்சம் 3 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலை வாய்ப்புக்கு 9994263 505 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது சென்னை சில்க்ஸ்க்கு accounts assistant, civil engineer, fashion designer, marketing executive, software developer, visual merchandiser இந்த பதவிகளுக்கெல்லாம் வேலைக்கு இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க 7845075553 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
ஒரு தனியார் நிறுவனத்திற்கு சேல்ஸ்மேன்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. ஆடவர் பிரிவுக்கு 5 பேர், மகளிர் பிரிவுக்கு 5 பேர், குழந்தைகள் பிரிவுக்கு 5 பேர், சேலை பிரிவுக்கு 5 பேர், கம்ப்யூட்டர் பில்லிங் மற்றும் கேஷியருக்கு 5 பேர் கேட்டிருக்காங்க. பிஎஃப், இஎஸ்ஐ, சேல்ஸ் கமிஷனும் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. ஷோரூமில் பணிபுரிய கீழ்கண்ட பணிகளுக்கு ஆட்கள் தேவை. சேல்ஸ்மேன், கல்வி தகுதியாக 12ஆம் வகுப்பு டிகிரி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆண்கள் பெண்கள் கேட்டிருக்காங்க. 10,500 ரூபா கொடுக்குறாங்க சம்பளம். உங்களோட அனுபவத்திற்கு ஏற்ப சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் சோசியல் மீடியாக்காக கேட்டிருக்காங்க. அனுபவம் உள்ளவர்களுக்கு முன்னுரிமை. 15,000லேருந்து 20,000 சம்பளம் கொடுக்குறாங்க. 18லேருந்து 32 வயசுக்குள்ளே இருக்கணும். இந்த நிறுவனம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Arapalayam cross road, Poottuthoppu main road, மதுரையில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க.
இது எல்லாமே பிரபல ஜவுளி நிறுவனத்திலிருந்து அவங்க கேட்டிருக்க வேலைவாய்ப்பு. அந்தந்த நிறுவனத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்க. உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் அந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வேலைக்கு விண்ணப்பிங்க. மேலும் இது போல வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.